விருச்சிக ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். 2026ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அதாவது 2026ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இந்த 2026ஆம் ஆண்டு எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், 2026ல செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, விருச்சிக ராசிக்காரவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 2026ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 2026 நியூமராலஜி படி பார்த்தீங்கன்னா 10 1 சூரியனுடைய ஆண்டாகவே இருக்கிறது. Tamil வருடம் விசுவாவசு வருடம் நடக்குது பாருங்க, இப்ப நடந்து கொண்டிருக்கிறது சித்திரை வரை. அப்ப இந்த 2026 சூரியனுடைய ஆதிக்கம். இந்த விசுவாவசு வருடத்துடைய ராஜா யாரு அப்படின்னா சூரியன் தான். அப்ப சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆண்டாக சொல்லப்படுகிறது. அரசியல் மாற்றங்கள், அரசியல் சீர்திருத்தங்கள், நிர்வாக சீர்திருத்தங்கள், பொதுவாக மருத்துவத்துறையில புதிய கண்டுபிடிப்பு, மருத்துவத்துறையில சீர்திருத்தங்கள், ஆன்மீக முன்னேற்றங்கள், மக்களுக்கு நிறைய ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்கள் எல்லாம் இந்த வருடம் பொதுவாக ஏற்படும். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை ராசிக்கு 2ஆம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கும், 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு இதெல்லாம் சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். எது வரைக்கும்? ஜூன் 2ஆம் தேதி வரை 8ஆம் இடத்துல இருக்கார். பொதுவா புலிப்பாணி என்ன சொல்றாரு அப்படின்னா, 8ல குரு இருக்கிறத சிறப்பா சொல்லல, 8இல் வாலி பட்டமிழந்தான் அஷ்டம குரு அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஸ்ரீராமர் கையா வாலியை பார்த்தீங்கன்னா வாலிக்கு யாரு முன்னாடி வந்து சண்டை போட்டாலும் அவருடைய பாதி பலம் வாலிக்கு வந்துடும். அதனால வாலியை யாரும் ஜெயிக்க முடியாது. ஆனா அவருக்கு 8ல குரு வந்த பொழுது ஸ்ரீராமர் 7 மரத்துக்கு பின்னாடி இருந்து அவரை கொன்னுடுவார். அதனாலதான் 8இல் வாலி தன்னுடைய பட்டத்தை இழந்தான். தன்னுடைய அந்த எதிராளியுடைய பலம் தனக்கு வரும் அப்படிங்கிற அந்த பட்டத்தை இழந்தது இந்த அஷ்டம குருவில் தான். அப்போ பொருளாதார பிரச்சனைகள், எதிர்பாராத நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் வியாழக்கிழமை குரு அல்லது தட்சிணாமூர்த்தி இவர்களுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பெரிய பெரிய மகான்களுடைய ஜீவசமாதிகள், அதே போல பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை செய்யக்கூடிய வழிபாடுகள், அதாவது குருமார்களுடைய வழிபாடு, சாய்பாபா வழிபாடு, இந்த சித்தர்களுடைய வழிபாடு, இந்த மாதிரியான வழிபாடு செய்வது சிறப்பு ஜூன் 2 வரை. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் 2க்கு அப்புறம் குரு உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல வரார். பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானத்துக்கு வரார். என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா 9ஆம் இடத்துல வரார், உச்சமாக வருகிறார். உச்சம் பெற்ற கோளுக்கு 1.25 பலன், சர்வ சக்தியோட வரார். அப்ப அது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவ்வளவு யோகத்தை செய்யும். பாக்கியங்கள் வந்து சேரும், எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், வெளிநாட்டு வெளிநாடு சம்பந்தமான லாபம், அதாவது வெளிநாட்டுக்கு விசா இல்லாதவங்களுக்கோ பாஸ்போர்ட் இல்லாதவங்களுக்கோ அவங்க முயற்சி பண்ணுனா வெளிநாடு சம்பந்தமாக கல்விக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ அல்லது உத்தியோகத்துக்காகவோ எந்த முயற்சி செஞ்சாலும் அனைத்தும் நடக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். குழந்தை பிறப்பு, வீடு கட்டக்கூடிய யோகம், அதே போல பார்த்தீங்கன்னா வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகம், இந்த மாதிரியான அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய வருடமாக 2026 ஜூன் 2க்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமோகமாக இருக்கிறது. ஏன்னா அவர் ரெண்டாம் இடத்து அதிபதி, வாக்கு தனம் குடும்பம் வருமானம் ஸ்தானத்துக்கு அதிபதி, தனகாரகன் குரு, தனஸ்தானத்து அதிபதியும் குரு தான் உங்களுக்கு. அந்த அடிப்படையில் அவர் போய் உச்சமாகிறார். அதுவும் பாக்கிய ஸ்தானத்துல உச்சமாகிறார்னா எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத பொருள் வரவு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், ரேஸ் லாட்டரி, இந்த மாதிரியான ஒரு பெரிய தொகை எதிர்பாராமல் வந்து சேரக்கூடிய அமைப்பு, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, உங்க கடனெல்லாம் தீரக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சம்பந்தமா உங்களுடைய பணம் எங்கேயாவது முடங்கி இருந்தாலும் அதெல்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோகத்தை சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஐந்தாம் இடத்த அதிபதியும் அவர் தான். புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு இதெல்லாம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கும் அவர் தான் அதிபதி. அப்ப அஞ்சாம் இடத்த அதிபதி 9ல இருந்தா 5 9 மிஞ்சும் பொருள் தரும். திரிகோண ஸ்தானம்னு பேரு. 1 5 9 லட்சுமி ஸ்தானம்னு பேரு. அதாவது பெருசா உழைக்காம பெருசா எஃபெக்ட் போடாம பெரிய அளவுல லாபம் சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து இந்த திரிகோண ஸ்தானம் 1 5 9ங்கிறது. அப்ப அஞ்சாம் அதிபதி 9ல இருக்காருன்னா மிஞ்சும் பொருள் தரும், தேவைக்கு அதிகமான பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு, காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு, ஒரு பதவியோ பொறுப்போ கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசியலில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பு, ஏதாவது ஒரு நீங்க இருக்கக்கூடிய இடத்தை அனுசரித்து அங்கே ஒரு பொறுப்போ அல்லது பதவியோ கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்கள் ஜூன் 2க்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமோகமாக இருக்கிறது. குழந்தை பிறப்பு கண்டிப்பாக உண்டு. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீகம் சம்பந்தமான யோகம், வீட்டில் வயதானவர்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுடைய மேன்மை, குழந்தைகளோட கல்வி, குழந்தைகளோட திருமணம், இந்த மாதிரி குழந்தைகள் சம்பந்தமான மேன்மை நடக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே மிகச்சிறப்பாக இருக்கிறது. ஜூன் 2க்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமோகமான பலன்கள் இருக்கிறது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்க ராசிக்கு 3க்கு 4க்கு அதிபதி. மூணாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். நாலாம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். இப்போ இந்த 3க்கு 4க்கு உடைய சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல சனி இருப்பது யோகம்தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பா இந்த ஜூன் 2க்கு அப்புறம் குருவுடைய 9வது பார்வை சனி மேல விழுது. அப்ப குரு சனி வந்து பாத்தீங்கன்னா சுபத்துவம் அடைகிறார். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. சனி நன்மைகளை மேலும் அதிக செய்ய போகிறார். குரு வீட்டுல வேற இருக்கார். அப்ப குரு பார்வை, உச்சமான குரு பார்வை வேற. அப்ப சனியும் யோகத்தையே தான் இந்த வருடம் 2026ங்கிறது ஜூன் 2க்கு அப்புறம் உங்களுக்கு சனியும் யோகத்தை தான் செய்ய போகிறார். ஏன் அப்படின்னா வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, போர் அடிக்கக்கூடிய அமைப்பு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு யோகம், புதிய ஒப்பந்தம், புதிய கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் கையெழுத்தெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, இளைய சகோதர வழி அனுகூலங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அனைத்து விதமான யோகங்களை செய்யக்கூடிய அமைப்புல தான் சனி பகவான் இருக்கார். யாருன்னா ஜூன் 2க்கு அப்புறம் அவரும் குரு வீட்டில இருந்து குருவுடைய பார்வை பெறுவதால சுபத்துவம் அடைஞ்சு உங்களுக்கு சுப பலனையே தர இருக்கிறார். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு, அதாவது குரு ஜூன் 2ஆம் தேதி வரை குரு பார்வையில தான் இந்த 4ல ராகு சஞ்சரிக்கிறார். 4ஆம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். 4ல ராகு இருந்தால் கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். வீட்டை ரிப்பேர் பார்க்கக்கூடிய அமைப்பு, வீட்டுக்கு கிரக பிரவேசம், கிரகாரம்பம், இது மாதிரி வீடு சம்பந்தமான சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. அதே போல தாயாருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். ஏன்னா தீராத நலியும் பிணியும் கொடுப்பார் 4ல ராகு இருக்கிறது. மற்றபடி வீடு சம்பந்தமான வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம். ஏன்னா ராகு எங்க இருக்கோ அதை இடத்த பிரம்மாண்டப்படுத்தும், விரிவுபடுத்தும். அந்த அரிசியில பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடு, நிலம் இது சம்பந்தமான யோகம் கண்டிப்பாக இந்த 2026க்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைப்பு சிறப்பாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா விருச்சிக ராசியோட அதிபதியே செவ்வாய் தான். அப்போ நிலத்துக்கு அதிபதியே செவ்வாய் தான். அப்போ நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, போர் அடிக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோகத்தை செல்லக்கூடிய அமைப்புல தான் இருக்காரு ராகு. 4ல ராகு கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய யோகம். அதே போல பார்த்தீங்கன்னா 4ல ராகு இருக்கிறது வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. இந்த வாகனத்தை தொழிலாக செய்கிறாங்க இல்லையா, டிரான்ஸ்போர்ட்டு, இந்த மாதிரி லாரி வச்சிருக்கிறவங்க, வேன் வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரியான வாகனத்தையே தொழிலாக செய்பவர்களுக்கு மிகச் சிறப்பான காலமாக அமோகமாக இருக்கிறது. அப்போ ஏன்னா குரு பார்க்குறாரு இல்லையா, ராகுவும் பார்த்தீங்கன்னா கோதண்ட ராகுவா செயல்படுவார் குரு பார்க்கறதுனால. அப்போ சுபத்தன்மையால் செயல்படுறதுனால 4ஆம் இடமும் சிறப்படைகிறது. அடுத்ததா கேது. கேது உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்காரு. 10ல் ஒரு பாவியாவது இருக்குன்னு சொல்லுவாங்க. 10ஆம் இடங்கிறது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்ப 10ல கேது இருப்பது தொழில் சம்பந்தமா. ஏன்னா கேது எப்பவுமே எந்த இடத்துல இருந்தாலும் அதனுடைய பலனை தடுக்கும், சுருக்கும். ஆனா பாவகிரகன் ராகு கேதை பொறுத்த வரைக்கும் 3, 6, 10, 11ல நன்மை செய்யும். அந்த வரிசையில 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு தொழில் சம்பந்தமான நல்ல நிலைமையை கொடுக்கும், அரசியல் வெற்றியை கொடுக்கும், பதவி, ஏன்னா 10ஆம் இடம் பதவி. அப்ப அரசியல் சம்பந்தமான பதவி, அரசியல் சம்பந்தமான பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு 10ல கேது இருக்கும் பொழுது. ஆன்மீகம் சம்பந்தமான முன்னேற்றம், ஆன்மீகத்தையே தொழிலாக செய்கிறாங்க இல்லையா, ஆன்மீக பூஜை பொருட்கள் விற்பனை, இந்த மாதிரியான தொழில் செய்பவர்களுக்கு மிக அற்புதமான காலம். அதெல்லாம் மிக அற்புதமாக வளரும். அதாவது பார்த்தீங்கன்னா 10ல கேது இருக்கும் பொழுது பெரிய பெரிய ஜீவசமாதிகள் சென்று வழிபாடு, ஆன்மீக முன்னேற்றம், சேத்திர தரிசனம் செய்கிறது, தெய்வத்தை தேடி போறது, குருமார்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது, இந்த மாதிரியான தெய்வ காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். கடவுள் தெய்வத்துடைய அருளால உங்களுடைய தொழில் சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கண்டிப்பாக அரசியல் சம்பந்தமான பதவி பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழிலில் ஒரு சில போட்டி பொறாமைகளும் அப்பப்போ ஏற்படும். ஏன்னா விரக்தி மனப்பான்மை சில டைம் கேது கொடுப்பார். அதனால இந்த வருடம் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானுக்கு வருடம் முழுவதுமே விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெயில் திங்கக்கிழமையில தேங்காய் எண்ணெயில் ஒரு விளக்கு போட்டும் அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்யும்போது தொழில் சம்பந்தமான தடைகள் அனைத்தும் விலகும். அதே போல ஜூன் 2ஆம் தேதி வரை வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யும் பொழுதும் இந்த 2026ங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய மாற்றத்தையும் பெரிய முன்னேற்றத்தையும் பெரிய அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2026 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.